Channel.
புடவைக்காரி புடவைக்காரியா
இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, இங்க இது என்ன மாவட்டம்? ஆனா இது என்ன மாவட்டம்?
கோயில் யாரு
நாமக்கல் மாவட்டம் தானே? நாமக்கல் மாவட்டம் ஆட்டியாம்பட்டி பக்கம்.
பங்காளியா?
இங்க வந்து காளிப்பட்டி கோயில். காளிப்பட்டி கோயில்கிட்ட வந்து இங்க வந்து ரோஸ் செடி நான் வந்து இப்போ ஒரு மூணு நாலு வருஷமா இங்க நிறைய நான் செடி வாங்கிட்டு போயிருக்கேன். இப்ப அந்த செடியை பத்தி இப்போ வந்து பார்க்கலாம். கண்டிப்பா செடி வந்து எல்லா செடியுமே வந்து நூறு ரூபா, ஐம்பது, நூறு, எண்பது அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இருக்கு. ஆனா விலை ஜாஸ்தி கிடையாது. நானும் நிறைய தடவை வாங்கியிருக்கேன். எங்க வீட்டுல செடி நீங்க பார்த்திருப்பீங்க. அதே செடி தான் இப்ப நான் காமிக்க போறேன். கண்டிப்பா வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப அந்த செடியை பார்க்கலாம் வாங்க. கொண்டா. நல்லா செடியா
அப்படி இன்னும் கொஞ்சம் பின்னால போங்க. அப்படி போய்
இது வந்து பன்னீர் ரோஸு பாத்தீங்களா? பன்னீர் ரோஸ் வந்து நூறு ரூபா தான். ஆனா இந்த பன்னீர் ரோஸ் எவ்வளவு? இது நூறு ரூபா தான். இங்க எல்லாமே நூறு ரூபா தான் பாருங்க. எல்லாமே பாருங்க நூறு ரூபா பன்னீர் ரோஸ் பாருங்க. எவ்வளவு பூ நல்லா அழகா இருக்கு. ஆஹ் இங்க வந்து நம்ம காளிப்பட்டியிலேயே வச்சிருக்காங்க. இவங்க நாலு அஞ்சு வருஷமா இங்க தொடர்ந்து இங்க வச்சிருக்காங்க. ஆஹ் நீங்க கோயிலுக்கு வர்றப்ப கன்ஃபார்ம் இதை வந்து பாருங்க. இது வந்து இது வந்து மாலை கட்டுற ரோஸு. இங்க பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குது. இது எல்லாமே நூறு ரூபா தான். அது வந்து செவன் டேஸ் செவன் டேஸ் இது நூறு ரூபா தான். பாத்தீங்களா பாத்தீங்களா? அதான் இதான் கோயில். கோயிலுக்கிட்ட இருக்கு. கரெக்டா இந்த திருச்செங்கோட்டு போற வழியிலேயே காளிப்பட்டி. இது பாருங்க இவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு ரோஸு. இது சன்னமல்லி. இது வந்து இது ரோஸ் தான். இது வந்து ஐம்பது ரூபா இந்த ரோஸ் எல்லாம். சின்ன சின்ன பாக்கெட்ல இருக்குது. பாருங்க எவ்வளவு அழகழகா இருக்குது. எல்லா வெரைட்டியுமே இருக்கு. சூப்பர் சூப்பரா எல்லா செடியுமே இங்க வந்து ஐம்பது, அறுபது, எழுபது, நூறு ரூபாக்குள்ளதான். இங்க நூத்தம்பது ரூபாய்க்கு மேலலாம் எந்த செடியும் கிடையாது. நூத்தம்பது ரூபாய் எந்த செடியும் கிடையாது. ஆனா இங்க எல்லா செடியுமே வச்சிருக்காங்க. ஆஹ் செண்பக செடியில இருந்து இது எல்லாமே இருக்கு. வெத்த வெத்தலை செண்பகம் அதான் இது செண்பக செடி.
இது காட்டுங்க. இது செண்பகம்.
இது எவ்வளவுண்ணா? இது
இது வந்து இதோட ரேட்டு நானூறு ரூபாய்.
நானூறு ரூபாயா?
இந்த பாருங்க, பூவோடய இருக்கு பாத்துங்க.
ஆஹ் ஆஹ் செண்பக செடி எங்க வீட்டுல இருக்க. நானும் எங்க செடி நான் உங்க செடி காமிச்சிருப்பேன் எங்க வீட்டுல இருக்கிற செடியை. ஆஹ் அதே செடி தான் செண்பக. தினமணிக்கு பூ பூக்குன்னு சொன்னேன்ல, அதே செடி தான் இந்த செடியும். செண்பக செடி பாரு. இது வந்து ஹைபிரிட் செடி. ஏன் நானூறு ரூபா அப்படின்னா இது வந்து நாட்டு செடின்னா அது வந்து மரமா வரும். அது வந்து விலை கம்மியா இருக்கும். ஆஹ் அதான் அங்க இருக்கிறது இதா. இது வந்து சாதா செடி. இது வந்து மரமா வர்றது. இது வந்து ஹைபிரிட். ஹைபிரிட்ல வந்து இது வந்து சின்ன தொட்டியில் வச்சாவே பூ வந்து எப்பயுமே பூத்துட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பர் செடி இது. நான் எங்க வீட்டுல வச்சிருக்கேன், நீங்க பாத்திருப்பீங்க என்னுடைய வீடியோவில. அதே செடி தான் இதுவும்.
தண்ணி கிண்ணி மோர் காலையில கரெக்டா இருக்கு.
பாருங்க, இங்க ஒரு ரோஸ் செடி பாருங்க. இது வந்து இது நூறு ரூபா தான், பெங்களூர் ரோஸ். பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்குது. பாத்தீங்களா, நல்லா நல்லா புஷ்ஷியாவும் இருக்குது, நல்லா கொழு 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 தலை தலை தலைன்னு இருக்குது. பாக்குறதுக்கு ஆசையா இருக்குது. நல்லா சிகப்பு கலர்ல நல்லா களைஞ்சு போயிருக்குது. இப்ப ஆடி மாசம் பிறந்துருச்சு. ஆடி மாசம் பிறந்த உடனே மழை சீசனு. இப்ப மழை சீசன்ல வந்து செடியெல்லாம் வாங்கி வச்சா சூப்பரா தலையும். பாத்தீங்களா, எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குது செடி. நல்லா அழகாவும் இருக்குது. எல்லா கலருமே இருக்குது. கலர் கலர் வெரைட்டி எல்லாமே இருக்கு. ஆனா இங்க நிறைய செடி நான் வாங்கிட்டு போயிருக்கேன். எங்க வீட்டுல எல்லா செடியுமே ரோஸ் செடியெல்லாம் நிறைய செடி இங்க வாங்கிட்டு போயிருக்கேன். அதனாலதான் சொல்றேன், இதுவும் நூறு ரூபாய் தான். பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்குது. கண்டிப்பா வாங்க. இங்க சேலம் மாவட்டம் திருச்செங்கோடு, நாமக்கல் இந்த சைடு இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து இதை வந்து பார்க்கலாம். இந்த செடியை வந்து வாங்கிட்டு போகலாம். ஆஹ் கண்டிப்பா இது வந்து விலை கம்மி ரேட்டு இது. ஏன்னா இங்க ரோட்ல வச்சிருக்கிறதுனால கம்மி ரேட்டா கொடுக்குறாங்க. ஆனா பரவாயில்ல, நல்லா செடி நல்லா வந்துருது. பாருங்க, கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Contact number.
ஆஹ் பாத்தீங்களா, இது காளிப்பட்டி. நான் காளிப்பட்டி கோபுரம் தெரியுதுங்களா? காளிப்பட்டி கோயிலுக்கிட்ட வாசல்லையே கரெக்டா ரோட்லயே வந்து இங்க வந்தீங்கன்னா முன்னாடியே இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப ஒரு நாலு வருஷமா நான் இங்க செடி வாங்கிட்டு இருக்கேன். நாலு வருஷம் நான் இங்க வந்து கம்பல்சரி வாங்கிட்டு தான் இருக்கேன். நிறைய எல்லா செடியுமே வாங்கியிருக்கேன். அதனால எங்க வீட்டுல இருக்கிற நீங்க தோட்டத்தை பார்த்துருப்பீங்க, அவங்க எல்லாம் வாங்கினது இங்க வாங்கினதான் முக்கால்வாசி. கண்டிப்பா பாருங்க, சூப்பரா இருக்குங்களா? ஓகே, கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.